அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு இதை மட்டும் நீ செய்யாத என்று வலியுறுத்தி சொல்லியும் நம்மளுக்கு தெரிந்த நபர்களோ வேண்டப்பட்ட நபர்களோ நம்ம உறவு முறைகளோ யாராவது ஒரு நபர்கள் வேண்டுமென்றே அதை செய்தால் நம்மளுக்கு எவ்வளோ கோபம் வரும், எவ்வளோ ரோசம் வரும். அதன் காரணமாகவே மனஸ்தாபம் ஏற்பட்டு நாம் பேசாமல் கூட நம்ம இருப்போம். இந்த மாதிரி தான் படைத்த இறைவனும் சில விஷயங்களை நம்மளுக்கு தடுத்து இருக்கிறான். அவ்வாறு தடுத்து இருந்தும் இறைவனை முழுமையாக நம்பக்கூடிய அந்த மக்களை வேண்டுமென்றே அதை செய்யக்கூடிய நேரத்தில் இறைவனும் ரோசப்படுகிறான் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரில் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்கிறாங்க, இன் அல்லாஹ் யகார், அல்லாஹ் ரோசப்படுகிறான். கைரத்துல்லாஹ், அல்லாஹ்னுடைய ரோசம் எதனால் தெரியுமா? ஐயத்தியல் முக்மினு, அவனை முழுமையாக நம்பி இருக்கக்கூடிய ஒரு இறை நம்பிக்கையாளர், மா ஹர்ரம் அல்லாஹ், எதையெல்லாம் செய்யாத என்று திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லி ஹராம் என்று சொல்லியிருக்கிறானோ அப்படிப்பட்ட அந்த விஷயத்தை வேண்டுமென்றே செய்யக்கூடிய நேரத்தில் இறைவன் ரொம்ப ரோசப்படுகிறான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறைவன் ரோசப்பட்டு நம்ம மீது கோவப்பட்டால் என்ன ஆகும்? நம்ம வாழ்நாளில் ஏற்படக்கூடிய நோய் நொடிகளாக கூட இருக்கலாம், சோதனைகளாக கூட இருக்கலாம், கஷ்ட நஷ்டங்களாக கூட இருக்கலாம். இதை விட்டு நம்மை பாதுகாப்பானாக அல்லாஹ்.